செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலை மேலயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு 9வது ராசி உபயராசி தனுர் ராசி. இந்த ராசியில் பூராடம் மூலம் உத்ராடம் என்று சொல்லக்கூடிய பவர்ஃபுல் வசிய நட்சத்திரங்கள் மூன்றும் இருக்கின்றன. இந்த ராசியில்தான் ஆஞ்சநேயர் பெருமான் அவதாரம் செய்ததும் மகாலட்சுமி பிறப்படுத்த பூராட நட்சத்திரமும் உள்ளது. ஆக மொத்தத்தில் பொதுவாகவே இந்த உபயராசியில் பிறந்த தனுராசி மிகவும் கெட்டிக்கார ராசி, நல்ல யோகமுள்ள ராசி, மற்றவர்களை வசீகரிக்கிற ராசி, பெரும் தனமந்தராகவும் செல்வாக்கு யோகம் பெற்றவர்களாக வரும். உபயராசி மிகவும் தரமான ராசி. குரு பகவான் ஆட்சி பெற்ற மூலத்தீர்வு வேண்டியில் தான் ஆட்சி பெற்று உலகத்தை ஆளும் வசீகர சக்தி படைத்துள்ளார் இந்த தனுராசியில் பிறந்த அன்பர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்படுற, அன்புக்கும் பண்புக்கும் கட்டுப்படுற, உண்மைக்கும் உழைப்புக்கும் கட்டுப்பட்டவர்கள் என்றும் நேர்மையாக வாழ தகுதியானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் இந்த 2025 5 மாத காலம் 3 மாத காலம் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டிலிருந்து நாளை 13ஆம் தேதி ஜூலை மாதம் நாளை ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வரும்போது உங்களுடைய முயற்சியில் அனைத்தும் பலிக்கும். வர 138 நாட்களில் உள்ள வக்ர சனி பயிற்சியால் இந்த தனுராசிக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி காத்திருக்கின்றது. இவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் பணவரவு, எதிர்பாராத வகையில் செல்வாக்கு யோகம், எதிர்பாராத அரசியல் நிதர்சனமான பதவி யோகம், சிலருக்கு ஆண் குழந்தை மகவு, சிலருக்கு எதிர்பாராத வீடு வாங்கக்கூடிய யோகம், போர்வெல்ஸ் நீர் நூற்று கொண்ட தோட்டங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்களில் 138 நாட்களுக்குள் அமையப்போகிறது. பணம் எந்த வழியில் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் வர வேண்டிய வழியில் கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு ராசிநாதன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் இந்த ராசிக்கு 7இல் உட்கார்ந்து அப்படி 5வது முறையாக லாபத்தை பார்க்கும்போது அதீத பணம் செல்வாக்கு யோகம் பெறுகிறார்கள். 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கும் இந்த ராசி புது பொலிவு பெற்று பொன்னாபரண யோகம் பெறுகிறார்கள். இவருடைய ராஜயோகம் 9வது பார்வை. இந்த கும்பராசியை பார்க்கும்போது கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தையும் சனியோடு இணைஞ்சி மதிமயக்கமான இன்ப பேரின்ப இன்ப அதிர்ச்சியை இந்த காலகட்டங்களை இந்த சகோதர சகோதரர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா, நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகங்களில் இந்த சனி பகவான் ராகு பகவான் நான் ரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவிற்கு மூன்றில் இருந்து கொண்டு முயற்சியை பழிந்தக்கூடிய ராஜ யோகத்தையும் பணம் செல்வாக்கு யோகத்தையும் கவர்ச்சியான வசந்த யோகத்தையும் கொடுக்க இந்த ராகு பகவானும் சனி பகவானும் இவர்கள் வாழ்க்கையில் ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் சனி இவர்களுக்கு தனாதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதியாக வந்து மூன்றில் இருக்கின்றார். அந்த மூன்றில் உள்ள முயற்சி ஸ்தானாதிபதியை குரு பகவான் பார்ப்பது தான் விசேஷ தனயோகம். குரு பகவான் இந்த வீட்டை கும்ப வீட்டை இன்னும் ஒரு வருட காலம் பார்த்து கொண்டிருப்பார். அந்த விடங்களில் இந்த 5.5 மாத காலம் நான் 138 நாட்களுக்கு உள்ள அந்த குருவும் சுக்கிரனும் இந்த சனி பகவான் ராகு பகவானும் இந்த ராசிக்காரருக்கு என்ன அபிலாசைகளை தீர்த்து வைப்பார், இவருடைய என்ன ஓட்டங்களை தீர்த்து வைப்பார், இவருடைய அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை கொடுத்து மிக மிகுந்த செல்வாக்கு யோகம் படைத்தவராக மாபெரும் சபையில் வளரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று சொல்லும் அளவுக்கு இவர் உலகம் பிறந்தது எனக்காக என்று சொல்லும் அளவுக்கு இந்த 2025 நான் 134க்கு பிறந்தது இவர்களுக்கு தான். ஏனெனில் இப்படி ஒரு நிலவு இனிமேல் நம்ம 134 வருடத்துக்கு பிறகுதான் இதை மாதிரி கிரக பயிற்சி அமையும். அந்த வகையில் ராசிநாதனாகவும் இவருடைய நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதிய குருவே ஒன்பதாவது பாக்கிய பார்வையை இந்த சனி பகவானையும் ராகு பகவானை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பொன் ஆபரணங்கள் திடீரென்று 100 பவுன் 200 பவுன் நகை வாங்கும் அளவுக்கு பெரும் சொத்து யோகத்தையும் திடீரென்று அடுக்குமாடி யோகத்தையும் அளவில்லாத இன்பமய யோகத்தை கொடுத்து இன்ப அதிர்ச்சியை காத்திருக்கும் இன்னல்மயமான காலத்தில் ராகு தர ஆயத்தமாகிவிட்டார். பொதுவாகவே இந்த பானுமைந்தன் மகரம் என்ற மகர ராசியிலிருந்து நண்டு என்று சொல்ல கடகராசியில் வரும் காலங்கள் எல்லாம் இந்த தனுராசிக்கு மிகப்பெரிய ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் கிடைக்கும். பாரப்பா மகரம் முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவ சிவா என்ன சொல்வேன் அரசன் ஜன்மம். ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று சொல்லும் அளவுக்கு இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இந்த தனாதிபதியா இருக்க சனீஸ்வர பகவான் இந்த தனுராசிக்கு மிகப்பெரிய எழில்மிகு ஏற்றத்தையும் நல்ல தோற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை கொடுத்து இந்த தனுராசிக்காரர்கள் இந்த காலகட்ட 138 காலங்களில் அவருடைய எண்ண அலைகளை தீர்த்து வைக்கும் வண்ணமயமான காலங்களை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் அவசியம் இந்த தனுராசினர் இந்த மூன்றில் உள்ள சனி வரும் முயற்சிகள் பறிக்கக்கூடிய காலம் என்றால் 138 நாட்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று இவர்கள் நலத்தீர்த்தத்தில் நீராடி கருங்குலை மலைகளால் அப்பன் பானுமேந்தனை வழிபட்டு அவரை மங்களநாதனாயிருக்கும் இந்த சனீஸ்வரர் வழிபட்டு இந்த துதியை இவர்கள் 16 முறை சொல்லி வரும்போது 16 விதமான செல்வாக்கு பெற்று ராஜயோக பதிவோடு ராஜாங்க பதிவில் பூமியில் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இதோ அவருக்கான இந்த மந்திரம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியில், சச்சரவின்றி சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று பானுமந்திரை நீங்கள் 16 முறை தூதி கூறி நீங்கள் ஜபிக்கும் பொழுது, நீங்கள் வழிபடும் பொழுது பானுமைந்தன் அனுக்கிரகங்கள் கிடைத்து தனாதிபதி யோகமாம் செல்வாக்கு யோகமாம் படுத்து பணக்குவைகளையும் பொன்னாபரண யோகத்தை இந்த 138 நாட்களை பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த தனுராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.